ராமநாதபுரத்தில் பெற்ற மகளிடமே பாலியல் வல்லுறவு செய்த கொடூரனுக்கு 36 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ராமநாதபுரம் மகிழா நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினத்தை அடுத்த பழனி வலசை பிள்ளையார் கோவில் தெருப்பகுதியைச் சேர்ந்தவன் ரமேஷ். இவனுக்கு திருமணமாகி 10 வயதில் ஒரு சிறுமியும் 5 வயதில் ஒரு சிறுமியும் உள்ளனர். பாண்டீஸ்வரி உள்ளூர் கூலி தொழிலுக்கும் சென்று வரும் நிலையில் 2 பெண் பிள்ளைகளும் வீட்டில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி அன்று வழக்கம் போல பாண்டீஸ்வரி வேலைக்கு சென்றுவிடவே வீட்டில் இருந்த கொடூரன் ரமேஷ் செல்போனில் ஆபாச படம் பார்த்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கொடூரத்தின் உச்சமாக தனது இச்சையை போக்கிக் கொள்ள ரமேஷ் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த தனது மூத்த மகளான 8 வயது சிறுமியை வீட்டின் அருகாமையில் உள்ள பனங்காட்டிற்கு அழைத்துச் சென்று அங்கு வைத்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. உடல் வலியில் துடித்த சிறுமி இரத்தப்போக்கோடு வீட்டில் படுத்து கிடக்கவே வேலை முடிந்து வீட்டிற்கு வந்த தாய்மகளின் அலங்கோலமான நிலையை பார்த்து துடித்துப் போய் யார் இவ்வாறு செய்வது என சிறுமியிடம் கேட்கவே அப்பாதான் இப்படி செஞ்சாருமா என வலியை சுட்டிக்காட்டி கதறியிருக்கிறார் சிறுமி. உடனடியாக குழந்தையை அரசு மருத்துவமனையில் சேர்த்த தாய் இந்த சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரி அடிப்படையில் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் ரமேஷை சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான வழக்கு இராமநாதபுரம் மாவட்ட மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் வழக்கில் ராமநாதபுரம் மகிழா நீதிமன்ற நீதிபதி கவிதா அதிரடி தீர்ப்பை வழங்கினார். உறவினர் என தெரிந்தும் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதற்காக 20 வருட கடுங்காவல் தண்டனையின் 5000 ரூபாய் அபராதமும் அபராத தொகையை கட்டத் தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனையும், குழந்தைக்கு பாலியல் சீன்கள் செய்ததால் போக்சோ சட்டத்தின்படி ஆயுள் தண்டனையும் 5000 அபராதமும் அபராத தொகையை கட்டத் தவறினால் மேலும் ஓராண்டு சிறை தண்டனை என ஆக மொத்தம் 36 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளார். பெற்ற மகளையே தந்தை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு நீதிமன்றம் சாட்டை எடுத்த தீர்ப்பு வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.